என்ன பாபு மாமா, இன்னைக்கு ஆபீஸுக்கு மட்டை போட்டாச்சு?
சாட்டர்டேனாலே ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருந்தாரு.
அப்ப அது சுந்தரிக்கு அப்படி கிடையாதோ?
சுந்தரி மேடம் ஓயாம லீவ் போடுறதுனால அவங்கள ஆஃபீஸ்க்கு வர சொல்லிடுவாங்க.
மொட்டை செல்லம், உன்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்கணுமே.
ஏம்மா, இப்பெல்லாம் உன்னை எங்கேயும் அனுப்ப முடியாது, நிறைய வேலை கிடக்கு. போ, அடுப்படியில போய் நெல்லு.
ஆ ஆ மொட்டை செல்லம், என்னைய எல்லாரும் ஒரு ஒரு மாசத்துக்கு கேட்காவ. நான் இன்னில இருந்து இளிச்சக்கா வீட்டுக்கு போலான் இருக்கேன்.
இது என்ன புதுசா ஆரம்பிச்சிட்ட? ஆ? தாத்தா மாமா உன்னைய நம்ம வீட்டுக்கு தானே கூட்டு வந்தாரு. இப்ப என்ன புதுசா மாசம் மாசம் ஒரு வீட்டுக்கு போறாளாமே? உன்னைய என்ன குத்தகை கேட்டுக்களவ?
ஆமாம், உங்களுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு அவள் செத்து போயிடுவா. அவள் இப்போ ஒரு மாதம் இளிச்சக்கா வீட்லேயும், ஒரு மாதம் பங்கச்சக்கா வீட்லேயும், ஒரு மாதம் கீதாக்கா வீட்டுக்கும் போக போகிறா.
அப்படிலாம் போக கூடாது. அப்படி போனா இங்க வரக்கூடாது.
இது என்ன மொட்டை செல்லம், என்னமோ உன் வீட்டு பிள்ளைய அனுப்புற மாதிரி பேசுற. என்ன இருந்தாலும் நான் அனாதை தானே.
சீ, வாய மூடு. நான் உன்னை அனாத மாதிரி பார்த்தேன்னா எங்க மது மாதிரி தானே உன்னைய பார்த்தேன்டி. வீடு வீடா போறாளாம், எங்கேயும் போகக்கூடாதுங்க தான் இருக்கணும்.
கிளவி ஓவரால நெஞ்ச நக்குது.
ஏன் மொட்டை செல்லம், ஏம்ல நீ ரொம்ப அன்பு வச்சிருக்கன்னு எனக்கு தெரியுது. அது வேலைக்காக மட்டும்தானே டி.
பல்ல பேத்து போடுவேன். ஒரு வாலிப பிள்ளை ஒத்தையில ரோட்ல நிக்கான்னு அவரு சொன்ன உடனே நான் சரின்னு உனக்கு அடைக்கலம் கொடுத்தது எதுக்காக? முதல்ல என்னமோ இறக்க தான் பட்டேன். அப்புறமும் உம்மள எனக்கு நல்ல பாசம் வந்துட்டு.
இதுவே ரெண்டோரும் என்னமா கிரிஞ்சி பண்ணிட்டாளே இதாளுவா.
எனக்கு தெரியும் மொட்டை செல்லம் உன் பாசத்தை பத்தி. ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு வீட்டில் இருந்தேன்னா எனக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும். போயிட்டு வரேன், கொஞ்சம் விட.
என்னட்டி அனுபவம் கிடைக்கும்? வீட்டு வேலை செய்யறதுல என்ன அனுபவம்? எல்லாம் ஒரே அனுபவம் தான். சாமி கிரி.
சித்தி, ஏன் அந்த பொண்ணை கம்பல் பண்றீங்க? அவங்களுக்கு எங்க விருப்பமோ அங்க இருக்கட்டுமே.
கரெக்டா பேசினாரு பாபு மாமா.
ஏன் அத்தை பாட்டி, அவ வேலை நல்லா செய்வான்னு அவளை விட மனசு இல்லையோ? ஆ.
நாக்க அறுத்து விட்டுருவேன். நெட்டச்சி பேசாம இருந்துரு. ஆமா.
யாத்தாடி, இது என்ன எண்ணெய் கிடந்து ஏசிட்டு அடக்கு மெண்டல் கணக்கா?
சரிம்மா, உன் விருப்பம்தான். போயிட்டு வா. வரணும்னாலும் வா, இல்லை அங்கே யாரும் விடாத உனக்கு நல்லா பிடிச்சிட்டுனா இருந்துக்கிடுவ. சரியா?
இல்லவே இல்லை. முதல் முதல்ல எனக்கு அடைக்கலம் கொடுத்தது எங்க மொட்டை அம்மா தான். மொட்டாத்தாவை மறக்க மாட்டேன்.
அவங்க அவங்க இஷ்டமா எங்கனாலும் இருங்க, எங்கனாலும் போங்க.
சரி, கண்ணை மூடிட்டு முழிக்கிறதுக்குள்ள ஒரு மாசம் முடிஞ்சிரும். சரியா?
ஆ சரிட்டி.
ஏ சோம்பேறி வள்ளி, வா நம்ம போய் வடை போடுவோம்.
ஓவராக பேசாதானே. சோம்பேறி வழியா சோம்பேறி வழி. நீ என்னத்தை கண்டாலா சோம்பேறித்தனமாக இருக்கிறது? இன்னைக்கு எப்படி வேலை பார்த்தேன் தெரியுமாட்டி?
ஒரு ரெண்டு வேலையை சொல்லு பாப்போம்.
அது வந்து ஃப்ரிட்ஜு திறந்து கிடந்தது, நான் தான் அடைச்சி வச்சேன். அப்புறம் தண்ணி இதெல்லாம் எல்லாரும் திறந்து திறந்து வச்சுருந்தீங்க, எல்லாம் மூடி போட்டு மூடி வச்சிருக்கு பார்த்துக்கிட்டு.
ஏன் அம்மா எவ்வளோ பெரிய வேலை! Super super super. ஓ ஓ, ஓ.
ரொம்ப நக்கல் அடிக்காதானே, வா போய் வடை போடுவோம். பாபு மனுஷா, நீர் வேலை பாரு. சுட சுட வடை இப்போ உங்கள் லேப்டாப்புக்கே வரும்.
வடையை கொண்டு வந்து லேப்டாப்பை உடைச்சிடாத டீ,
கல் வடை போட்டால் முதல்ல உங்கள் மண்ணில் தான் அடிப்பேன் அத்தை பாட்டி.
வாயை தச்சிருவேன்.
ஏன் என் மொட்டை செல்லத்தை ஏதாவது பேசுனேன்னா உன்னைய சும்மா விட மாட்டேன்.
ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் பெரிய லவர்ஸ் போட்டி.
என்னத்த வடையை சுட்டு அழ போற அளவுல தெரில. பாபு, உனக்கு என்ன வடை வேணும்னு சொல்லி விட்டியா?
அவ முதல்ல வடை போட்டு கொண்டு வரட்டும், அப்புறம் நம்ம அதுக்கு பேர் வைப்போம். இப்போ நம்ம ஒன்று சொன்னாலும் அதே வடையை நமக்கு கிடைக்க போகுது. ஏதாவது ஒரு வடையை கொண்டு வருவா, தும்போம்.
அதுவும் சரிதான்.
பத்திட்டு எங்கள் கிச்சன் அழகாக இருக்குது பத்தியா? இந்த கலரில் போட சொன்னதே நான் தான்.
இந்த அழகான கலரில் போட்டோம். இந்த கிச்சன் இன்னும் கரியாகாம இருக்குன்னு அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீ இந்த கிச்சனுக்குள்ளே வராதது அம்மட்டி.
சீப்ப சரி வா, வேலையை ஆரம்பிப்போம். உளுந்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டோம் பார்த்துக்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். சரியா?
ஏம்மா அதெல்லாம் இருக்கட்டும், கலர் கலராக இருக்கு மாவு, என்ன பண்ண?
இந்த 5 ரூபா ஜெம்ஸ் மிட்டாய் இருக்கும் பத்தியா, கலர் கலராக, அதெல்லாம் நல்லா உள்ளே போட்டு வச்சுருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமே வடை. நல்ல மிக்சியும் சூப்பராக அரைக்கி பத்தியா, சூப்பர் மிக்சி.
உன் மோர வடை உன் மோர மாதிரி தான் வரப்போகுது.
கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுனேன். நான் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைக்கு அம்மா. நீ வந்து ஏதோ ஒரு சின்னோண்டு பிள்ளைகள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறது எரிச்சலாக இருக்குது.
உன் வேலை சின்ன பிள்ளையோட மோசமாக இருக்கலாட்டி.
ஆமாம், இவ அப்படியே கிளவி மாதிரி வேலை செஞ்சிருவாப்ப. மாவு அரைச்சி முடிச்சாச்சு, வா வடையை சுடுவோம்.
எம்மாடி இது என்ன அடுப்பு?
கேஸ்லெல்லாம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி அடுப்பில் வடையை மடமடன்னு போட்டு எடுத்துடணும். இரு சட்டியை வைக்கேன்.
இதை பார்த்தா மனுஷனை போட்டு பொரிச்செடுக்கிற மாதிரிலாம் இருக்கு. யாத்தே
பத்தியா, ரெண்டு கரண்டி மாவு ஊற்றிருக்கேன். அழகாக இருக்குது பாரு, நல்ல நொர நொறையாக வருது.
கேட்டி கெட்டு போனதுல தானட்டி நுர வரும்.
உன் மாற மாவு நல்லா பொங்கி வந்தாலும் நொர வரும். ஆமாம், மாற்றி போடுவோம்.
எப்படியோ இன்னைக்கு மொட்டை கிழவி கையால் நமக்கு செமத்தியா அடி இருக்கு போ.
ஆமாம், வாசியில் வடை சுட்டு கொடுக்காவ இவங்க அடிப்பாவலாம. எட்டி எப்போவுமே வடையை சுடும்போது ஒரு மேலே ஒரு மூடி போட்டு மூடிடணும் பார்த்துக்க, அப்போ தான் நல்லா அது வந்து வெந்து வரும்.
ஏட்டி இட்லிக்கு தானட்டி அப்படி மூடி வைப்பாவ, வடைக்கு மூடி வச்சா அது என்ன ஆகும்?
பேசாமல் இரி. உன்னை விட வயசில் அனுபவத்தில் எல்லாத்துலேயும் மூத்தவ சொல்லுதேன். எப்போவுமே வடை பிரிக்கும் போது போட்டு மூடி ஒரு 1/4 மணி நேரம் வச்சிடணும்.
அப்புறமா கிடைக்கும் கறி துண்டு, அடுப்பு கறி தான் கிடைக்கும்பா.
ஏய், ஏன் இப்படி ஒரு மாதிரி பேசிட்டு கிடக்க? எரிச்சலாக இருக்குது தெரியுமா?
இங்கே இரு, நல்லா அருமையான ஒரு வடை துண்டு வந்துட்டு. இப்படி தான் நம்ம வந்து வடை சுடணும் பார்த்துக்கிட்டே.
எனக்கு இதை வடை மாதிரி தெரிலம்மா, கருணக்கிழங்கு நாளாக கீறி வச்ச மாதிரி இருக்கு.
இதேமாரி ஒரு வடையாக போட்டு போட்டு எடுத்து போனேன். நீ எதுவும் தலையிடாத, சும்மா உதவிக்கு மட்டும் இதேமாதிரி சட்டியை பிடிச்சிட்டு நில்லு, நானே போட்டு எடுத்துருந்தேன். வடை வடை மூலிகை வடை, சுத்தமான வடை, சுவையான வடை. பத்தியட்டி நம்ம வடை எப்படி வலுவலுன்னு சூப்பராக இருக்குது.
ஏன் அதெல்லாம் இருக்கட்டும், எல்லா வடையும் காக்கா கலர்லலாம் இருக்கு.
ஏட்டி கடையில் வேணால் மஞ்சள் கலரில் ப்ரௌன் கலரில் வடை போடலாம். ஆனால் கருப்பு கலரில் இப்படி ஒரு அழகான வடையை இந்த உலகத்தில் யாரும் போட முடியாது. பேசாமல் இரி, கலரை பார்க்காத, எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் பார்ப்போம்.
எனக்கு என்னமோ இது சரியா படலை. போ, அந்த கிழவின கொல்ல போறா. இன்னைக்கே விரட்டிடுவா வீட்டை விட்டு.
எப்படினாலும் தான் நீ இளிச்சக்கா வீட்டுக்கு நாளைக்கு பேருவியா, அப்புறம் என்ன?
என்னடி எல்லாரும் வந்திருக்கிய? என்ன செல்லம்மாக்கா, என்ன செய்தியோ? இந்தா இருக்கம்மா. என்ன மருமவளைங்க, ரெண்டு மருமவ வச்சிருக்கல வீட்டுல. சிவா ஒருத்தி, ரெண்டு பேரும் கிச்சன்ல வடை சுடுதாளுவோ. வேளங்கனாப்புல தான் இருக்கும் வடை. இல்லம்மா, சான்ஸ் ராணி கொஞ்சம் நல்லா கிச்சன்ல சமையல் பண்ணுவா. அப்படியா? அப்ப நாங்க கிச்சன்ல போய் பாக்கோம். ஆ போங்கட்டி. என்ன தாத்தா மாமா ஒரே இடத்துல அப்படியே உட்காந்துருக்கிறரு?
வேற என்னம்மா செய்ய?
வாக்கிங் போறது இப்படியே உட்காந்தா எப்படி? அவரு வாய் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. என்ன அண்ணாச்சி சாப்பிட்டாச்சா?
நிம்மதாம்மா.
சரி சரி, நல்ல நல்ல வடையா இருக்கும். இவ்வளவு பூரா தின்னு தீத்துறக்கூடாத. எடி என்ன அடுப்பு கிடுப்பெல்லாம் பழமா இருக்கு?
வாங்க செல்லங்களா, வடை சாப்பிடாங்க.
எங்கட்டி இருக்கு வடை? அது என்னட்டி கரகரனு டோனட்டா?
போனட்டும்ல போனட்டும்ல, எல்லாம் நாங்கள் சுட்ட வடை தான்.
ஏ கடவுளே, என்ன வடை?
ஏக்கா நல்ல வடை தான்க்கா, மூலிகை வடை வேணுமாக்கா? ஆளுக்கு ஒன்று மட்டும் எடுத்துக்கிடுங்கண்ணா, எங்கள் அத்தை பாட்டிக்கெல்லாம் வைக்கணும்.
எப்ப எனக்கு இது வேண்டாம், ஏற்கனவே வகுத்துக்கு சரியில்லை, இதை தின்னுட்டு புடுங்கி தள்ளவா?
ஏன் அப்பெல்லாம் பேசக்கூடாது. ஆளுக்கு ஒன்று வாயில திணிச்சு விடுவோம். எடு ஒரு வடைய, ஒவ்வொருத்தர் வாயிலையும் திணிப்போம். ஏன் ஏன் இப்படி ஓடுது ஏட்டி?
என்ன விட்டுருங்கோ.
ஏ சான்சராணி, நல்லது நினச்சிக்க, நமக்கு கூட ரெண்டு கிடைக்கும்.
எவ்வளோவுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
எடி என்ன ஓடுதியே?
ஏக்கா ஏன்?
அது விஷ வடை.
இப்ப எதில போறப்ப வெஸ்ட் எதுவும் போட்டாலுங்களா?
சரி ஒழுங்கா சொல்லிட்டு போங்க, என்னன்னு தெரியலையே.
இளிச்சமைனி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
மதியம் சாப்பிட வீட்டுக்கு வந்துடுறேன்னா இன்னைக்கு மீன் குழம்பு.
ஆ சரி சரி.
சாக்லேட் எப்ப கிடைக்கும்?
ஆ நீ செத்த அன்னைக்கு கிடைக்கும் போ.
ஏ எதுக்கு அவர் ஏசிட்டு டக்க, நான் வாங்கி கொடுக்க சாக்லேட்டு. போ நீ கிளம்பு ஆபீஸ்க்கு.
இல்லை இளிச்சமைனி, சாக்லேட்டாக தின்னுட்டு கிடக்காரு. ஏற்கனவே அவருக்கு சுகர் இருக்கு. மண்டே கிண்டே போட்டாருன்னா அதுக்கு சாவு செலவு எப்படி 50,000 ஆகும்னா எங்கே போவ?
இடி ராணி, நான் உன்னை சொல்லுதுன்னு தப்பா நினைச்சுக்கிட்டாத. உன் பேச்சு எனக்கு சுத்தமா பிடிக்கலட்டி. ரொம்ப அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறது. அவர் பாவம்.
அவனா பாவம், அவன் மட்டும் என்ன பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்க்காம இருந்தா தான் நான் நல்லா இருந்திருப்பேன். என்னை கொண்டு சேர்த்து புருஷன் கிருஷன் எவன் கூடயே ஓடி போய் சரி விடு, அதெல்லாம் பேசனாலே கோவம் வருது.
எனக்கு உன்னை அந்த பழைய ராணி தாண்டி பிடிச்சிருக்கு, இந்த ராணி பிடிக்கல.
ஓ, அப்ப நான் பைத்தியமா அலையணும் தானே உனக்கு இஷ்டம்?
அப்படி சொல்லலடி மெண்டலு. பழைய பைத்தியக்கார ராணிகிட்ட அது ஒரு அன்பு, ஒரு நல்ல குணம் இருந்தது. ஆனா உன்கிட்ட அது இல்லையம்மா.
மனசுல அவ்வளோ வலி இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. சரி நான் போயிட்டாரேன். நானே வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ண போறோம், என்ன செய்ய போறோம், நம்ம ஃபியூச்சர் என்ன ஆக போகுதுங்கிற வேதனையில இருக்கேன். அதெல்லாம் இவங்களுக்கு புரியாது.
நீ சாக்லேட் வாங்கிட்டு வரலன்னா நான் போய் வாங்கிருவேன்.
ஆ நீ போ, கடைக்காரன் உன்னை அடிச்சு கொல்ல போறான், போய் வாங்கு போ.
அப்ப யாருமே சாக்லேட் வாங்கி தர மாட்டீங்க அப்படிதானே?
வாங்கி தரேன், கொஞ்ச நேரம் இரியும். இந்த வாரேன். காலையில சமையல் பண்ணும்போது சாக்லேட்டு சாக்லேட்டுன்னு உசுர எடுக்கா இருப்பா இவரு.
நானே கடையில போய் வாங்கிடுவேன்.
என்ன இங்க இருந்த ஆளை காணும். சரி வெளியே போய் விளையாடுவாரு. குழம்ப வேற அடுப்புல போட்டிருந்தேன், என்ன நிலைமையில இருக்கோ தெரியல. சரி இன்னையில இருந்து ஜான்சன் இப்படியே வீட்டை கூட்டு வந்துடணும், கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு.
இந்த சரோஜா வீட்டுல ஏதாவது பெருசா திருடணும். யார் இவன் முரட்டு ஆளா இருக்கான்? எம்மாடி, இவன் வீட்டுக்குள்ள இவனை தாண்டி நம்ம போகவே முடியாது போலயே. மாமா எனக்கு சாக்லேட் வாங்கி தாயேன். என்னது, நான் உனக்கு மாமாவா? நீயே கிளம்ப மாதிரி இருக்க. Same same puppy same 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 மண்டை. இவனை பார்த்தா அந்த மேனேஜருக்கு அண்ணன் மாதிரி தான் தெரியுது. இவனுக்கு இங்க என்ன வேலை? ஆமா, நீங்க யாரு? என்ன செய்றீங்க? என்ன ஒர்க் பண்றீங்க? என் பேரு சஞ்சய் ராமசாமி. நான் சாக்லேட் கம்பெனி வச்சிருக்கேன். அப்படியா? சரி, சரோஜா உங்களுக்கு யாரு? அவளுக்கு நான் பேரன். பேரனா? என்னது இப்படி பேசிட்டு இருக்காரு? சொல்லுங்க, நீங்க அவளுக்கு யாரு? உன்கிட்ட சாக்லேட் இருந்தா தாயேன். நீங்க தான் பெரிய சாக்லேட் கம்பெனி வச்சிருக்கீங்களா? உங்ககிட்ட ஒரு சாக்லேட் கூட இல்லையா? அப்ப நான் உன் காதை கடிச்சாதான் நீ சரிப்பட்டு வருவியா? காதை கடிக்கணுமா? என்னது? அவுக்கு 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 டண்டங் டண்டங் டண்டம், அவுக்கு அவுக்கு. ஆயம்மா என் காது, ஐயோ என் காதுல இருந்து ரத்தம் வருது. நீ சாக்லேட் கொடுக்காம ஒரு அடி நகர முடியாது, கொடுத்துட்டு போயிரு. சீப்ப மெண்டல் பையில. நான் ரெண்டு காதையும் துண்டா எடுத்துருவேன். சாக்லேட்டை கொடுத்துரு, அது என்னுடையது. இந்த வடியுதுல அது சாக்லேட் தானே, அது என் ரத்தம், அதையும் குடிச்சிடாத பாவி பையில. காது நிறைய சாக்லேட் வச்சுட்டு ஓடுதான். ஒரு மோசமானவன், சாக்லேட் வச்சுட்டு தர மாட்டேங்கான்.
என்ன பண்ணிட்டு இருக்கீரு? யார்கிட்ட பேசிட்டு இருக்கீரு?
ஒருத்தன் வந்து அவன்கிட்ட சாக்லேட் இருந்தது, நான் கேட்டேன், அவன் தரல, கடிச்சு விட்டேன்.
யாருமே வரலையே, என்னத்த உளறுதீரு?
உன்ன மாதிரி தான் சிரிச்சுட்டே இருந்தான். ஆமா, நீ எனக்கு பாட்டி, அவன் எனக்கு தாத்தா.
என்னத்தையாவது உளறிட்டே எரியும்.
அவன் மூஞ்சி எனக்கு சுத்தமா பிடிக்கல. மறுபடியும் வந்தான்னா அவன் கண்ணை குத்திடுவேன்.
ஆமா, எல்லாரையும் குத்தி அடிச்சு கடிச்சு விரட்டி விட்டணும். இந்த வீட்டுக்கு ஒருத்தரும் வரக்கூடாது இவரை பொறுத்த வரைக்கும்.
நான் போகணும் இப்போ, சாக்லேட் கடைக்கு போகணும், எப்படியாட்டு போயிடணும்.